வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. பதுளை பண்டாரவளை வீதியில் திக்கராவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்றைய தினம் திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த லொரியொன்று வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பதுளையிலிருந்து பண்டாரவளை நோக்கி அரிசி மூடைகளை ஏற்றிச் சென்ற லொரியொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் லொரியின் சாரதியும் உதவியாளரும் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை கொகலான பிரதேசத்தில் உள்ள சிறுவர் பராமரிப்பு மத்திய நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு சிறுவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பனிரெண்டு மற்றும் பதினான்கு வயதுடைய இரு சிறுவர்களே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சிறுவர் இருவரும் சிறுவர் பராமரிப்பு மத்திய நிலையத்தில் சுத்தம் செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது கழிவறைக்கு செல்வதாக கூறிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் இந்த அரசின் ஆட்டம் முடிவுக்கு வரும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், உள்ளூராட்சி சபை தேர்தலை நாம் சாதாரணமாக கருதவில்லை, சவாலாகவே கருதுகின்றோம். எனவே கடந்த தேர்தல்களை விட எவ்வாறு இம்முறை தேர்தலில் வாக்குகளை அதிகரித்துக் கொள்வது என்பது குறித்து அவதானம் செலுத்தியுள்ளோம். ஜனாதிபதி தேர்தலில் நாம் கொழும்பில் வெற்றி பெற்றோம், எனினும் பொது தேர்தலில் தோல்வியடைந்தோம். எனவேதான் இந்த தேர்தல் எமக்கு சவாலானது என்பதை உணர்ந்து கொண்டுள்ளோம். எனினும் தற்போது தேர்தல் நிறைவடைந்த ஆறு மாதங்கள் கடந்துள்ளன. அரசு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமையினால் மக்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த சவாலை எம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்று நம்புகின்றோம். வைத்தியர் ருவைஸ் அனீபா தலைமையில் சிறந்த குழு ஒன்றை கொழும்பில் களமிறக்கியிருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய போது கொழும்பில் அதிகளவான வாக்குகளை பெற்றிருந்தார். பொது தேர்தலில் அவரது ஆதரவாளர்கள் வாக்களிப்பை புறக்கணித்திருந்தனர். எனவே இம்முறை தேர்தலில் அந்த வாக்குகளை எவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கம் ஈர்ப்பது என்பது குறித்து அவதானம் செலுத்தியிருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அவரகொட்டுவ பிரதேசத்தில் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நாற்பத்து ஐந்து வயது மதிக்கத்தக்க ஐந்து அடி ஏழு அங்குலம் உயரமுடைய நபரே நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என்று வத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது ராகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தனியார் நிதி நிறுவனத்தின் முகாமையாளராக கடமையாற்றும் ஒருவர் அயல் வீட்டில் உள்ள ஆசிரியரை மண்வெட்டியால் வெட்டி தாக்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குறித்த நபர் அச்சுவேலி காவல் நிலையத்தில் முறைப்பாட்டை வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைவாக தாக்குதலை மேற்கொண்ட முகாமையாளருக்கு துணை போன தாயார் மற்றும் இரண்டு சகோதரிகள் நேற்றைய தினம் அச்சுவேலி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட நிதி நிறுவன முகாமையாளர் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்களின் மின்கலங்களை திருடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் சிப்பாய் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு யாழ் நீதிமன்றம் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் நான்காம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கைத்தொலைபேசி தொலைத்தொடர்பு வலையமைப்புகளின் தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு பொருத்தப்பட்டிருந்த மின்கலங்கள் தொடர்ச்சியாக களவாடப்பட்டு வந்துள்ளன. இது தொடர்பில் கோபுரங்கள் அமைந்துள்ள பகுதிகளுக்குரிய காவல் நிலையங்களில் குறித்து நிறுவனங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்திருந்தன. முறைப்பாடுகளின் பிரகாரம் கோப்பாய் காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து மேற்கொண்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கடற்படை முன்னாள் சிப்பாய் எனவும் மற்றொருவர் களவாடப்பட்ட மின்கலங்களை கொள்வனவு செய்தவர் எனவும் ஏனைய மூவரும் களவுக்கு உடந்தையாக செயற்பட்டவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. களுத்துறை பனாபிட்டிய பகுதியில் வீடொன்றின் மதில் இடிந்து விழுந்ததில் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் தன் காதலனின் பாட்டியை பார்க்க சென்றபோது குறித்த துரதிர்ஷ்டவசமான சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். வாதுவ மொரோந்துடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிரசாதினி பிரியங்கிகா நேற்றைய தினம் மதியம் தனது காதலனின் பாட்டியின் நலனை விசாரிக்க களுத்துறை பனாபிட்டியவில் உள்ள வீடொன்றுக்கு சென்றுள்ளார். அதன்போது காதலன் வீட்டில் வளர்க்கும் ஆடுகளுடன் மேய்ச்சலுக்காக வீட்டின் பின்னால் சென்றிருந்தார். குறித்து அந்த நேரத்தில் பிரியங்காவும் வீட்டின் பின்னால் உள்ள மதிலின் அருகே நின்று கொண்டிருந்துள்ளார். இந்நிலையில் திடீரென மதிலின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து பிரியங்கா அதன் அடியில் சிக்கியுள்ளார்.
அப்போது குடியிருப்பாளர்கள் உடனடியாக பிரியங்காவை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போதிலும் அவர் உயிரிழந்துள்ளார். ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைப்பது உங்களுடைய அரசாங்கத்திற்கே அச்சத்தை ஏற்படுத்துகின்றது என்றால் அவமானம் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், யாழ் மாவட்டத்திற்கான உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் கொடுத்ததால் தான் நாடாளுமன்றத்தில் எட்டு நாட்கள் நான் கதைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நான் கதைக்காத விடயங்களை கதைத்ததாக நாடாளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்க கூறியிருந்தார். நாடாளுமன்றத்தில் என்னையும் கதைக்க விட மாட்டீர்கள், நீங்களும் கதைக்க மாட்டீர்கள் என தெரிவித்திருந்தார். இந்த கூட்டத்தின் போது ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அர்ச்சுனாவிற்கும் இடையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வாக்குவாதம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்த ராஜா, இளங்குமரன், அர்ச்சுனா ஆகியோரும் பிரதேச செயலாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் பணிநிலை மட்ட உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.